எல்லா தனிநபர் சேர்ந்ததான சமுதாயம், அதுல சந்தேகம். அப்ப ரப்பனா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. யா அல்லாஹ், ஒரு குடும்பத்துல பிரச்சனை வருதுன்னு வைங்க, ஒரு தெருவுல பிரச்சனை வருது, என்ன காரணம் நினைக்கிறீங்க? காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, வேற என்ன நினைக்கிறீங்க? வனதரனா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறார் இன்னொரு வசனத்துல, சுவர்க்கத்தில் மறுமையில் உள்ளங்களில் உள்ள காழ்ப்புணர்ச்சியை நாம் அகற்றி விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சொர்க்கத்துல அங்க பொறாமை இருக்காதாமா, காழ்ப்புணர்ச்சியை எடுத்துடாமா. என்ன அர்த்தம்? இங்க காழ்ப்புணர்ச்சி எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. அந்த காழ்ப்புணர்ச்சி வேலை செய்யாம இருக்க நம்ம செய்யணும். அந்த காழ்ப்புணர்ச்சி பொறாமை உங்களை தாக்காம இருக்கணுமா? ஒரு குடும்பத்தை அண்ணன் தம்பி கிடையாது பொறாம வருது, காழ்ப்புணர்ச்சி. அக்கா தங்கச்சி கிடையாது பொறாம இருக்க காழ்ப்புணர்ச்சி. ஒரு வீட்டுல பஞ்சாயத்து போயிருது, அண்ணன் தம்பி பிரச்சனை ஆயிடுது, அக்கா தங்கச்சி பிரச்சனை. அக்கா தங்கச்சிக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அக்காக்கு தங்கச்சிக்கு நல்ல வசதியான மாப்பிள்ளையை கட்டி கொடுத்துட்டாரு ஒருத்தன். அக்கா புருஷக்காரன் வசதி இல்லை, நாங்க எல்லாருக்கும் ஒரே மாத்திரமா மாப்பிள்ளை வந்து கட்டி கொடுத்தா அவர் அழுகுறாரு. அவர் சொல்ற அக்கா காரி, ஆமா என்ன ஒரு பிச்சைக்கார கட்டி கொடுத்துட்டு இவனுக்கு மட்டும் நல்ல மாப்பிள்ளை, தான் புருஷன் பிச்சைக்கார பையனா போயிட்டாங்க. பொறாம. தான் தங்கச்சி நல்லா இருக்க அக்கா பிடிக்கலையே, அண்ணன் தம்பி பிடிக்க மாட்டாங்க. ஒரு தம்பிக்கார நல்ல வெளிநாட்டுல சம்பாதிக்கிறான், அண்ணன் என்ன செய்வான்? அண்ணன் சும்மா அண்ணன் பொண்டாட்டி, ஆமா நீங்களும் இருக்கீங்க ஆம்பளை, அவன் தம்பியை பாரு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், நீங்க கிலோ சுத்திட்டாங்க ஒண்ணு எங்க உண்டு உண்டு பாத்தீங்களா? அதே ஒரு குடும்ப நாசமா போயிருங்க. நீங்க ஏதோ நிறைய விஷயத்தை கேட்க நினைக்கிறீங்க. கேட்பது விஷயம் இஸ்லாம் முக்கியம் கிடையாது. கேட்டது குறைவாக இருந்தாலும் அதை அமல் செய்வதுதான் இஸ்லாம். நிறைய விஷயங்கள் தெரியும், அதான் இஸ்லாம். தெரிந்த விஷயத்தை நடக்கிறோமா, தெரிந்த விஷயத்தை கேள்வி செயல்படுத்துறோமா? அப்ப ரப்பனா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. யா அல்லாஹ், ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில ஒரு வீட்டுல துஆ கேட்டுட்டே இருக்க தினசரி காலையில. கபடி இன்னொரு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை நான் சொல்ல திருப்பி அந்த வசனத்துக்கு வர்றேன். இந்த ஷைத்தானை பற்றி குர்ஆன் வசனம் சொல்லல, ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இந்த ஷைத்தான் எப்படி மனுஷன்ட்ட வேலை செய்யறான், அந்த காழ்ப்புணர்ச்சி எப்படி கொண்டு வருவான், கெட்ட குணத்தை எப்படி வைக்கிறான் எப்படின்னு பாருங்க. ஹல் உனப்பிக்கும் பலா தனஸலு ஷயாத்தீன் தனஸலு அலா குல்லி அஃபாக்கின் அதீம் யுல்கூன ஸம்அ வ அக்ஸருஹும் காதிபூன். அல்லாஹ் குர்ஆன்.
சூரத்து ஷுஅரா, கவிஞர்கள் ஒரு சூரா இருக்கா? அந்த சூராவின் கடைசி இந்த வசனம் வருது. ஹல் உனப்பிக்கும் மன் தனஸல ஷயாத்தீன், ஷைத்தான் யாரின் மீது இறங்குகிறான் என்பதை சொல்லவா நபியே, அறிவிக்கவா? எப்படி ஒரு கேள்வி பாருங்க. ஷைத்தான் இறங்குகிறான். நம்ம பழக்கத்துல ஷைத்தான் பிரச்சனை அப்படின்னு ஒரு யார் சொல்லலாம்? யாரின் மீது ஷைத்தான் குடிகொண்டிருக்கிறான், இறங்குகிறான் என்பதை சொல்லவா? தனசல் வளாக்குரிய அப்பாக்கி ஒன்னாம் நம்பர் பெரும் பொய்யன் பாவியின் மீது ஷைத்தான் இறங்குகிறான். பாவினா பொய்யனா யார்? பொய்ங்கிறது எல்லாத்தையும் இருக்குதான் செய்யும். பொய் சொல்லாம மனுஷன் இருக்க முடியுமா? நபிகளாலே கூட சில இடத்துல பொய் சொல்லிருக்காங்க. உன் மனைவி இடத்தில் பொய் சொன்னால் குற்றம் இல்லை அப்படிலாம் இருக்குல்ல. ஒரு ஆளை காட்டுங்க, என் வாழ்க்கையில பொண்டாட்ட பொய்யே சொல்லல அப்படி சொன்னா அது பெரிய பொய். பொண்ட மனைவிட்ட பொய் சொல்லாம இருக்க முடியுமா? எத்தனை பொய் ஒரு நாளைக்கு சும்மா சொல்றேன், உன்ன மாதிரி பேரழகி வேற யாருமே இல்லை. ஒண்ணு இல்லை அப்படியே உள்ளோட ஆமா மொகரையும் மொகரையும் பாருங்க, உள்ள மகன் சொல்றேன். மனைவிடத்தில் பொய் சொல்றது குற்றம் இல்லைன்னு சொல்லுத. மனைவிட்ட உண்மையை சொல்ல பெரிய சிக்கலாயிரும். ஒரு நாள் லேட்டா போறாரு தொழுவுக்கு, இஷா தொழுவு நைட்ல 10-11 மணிக்கு 6 மணி தான் பள்ளிவாசல பறக்கிறன்னு 6 மணி அவரு இல்லாத சாட்டையெல்லாம் பண்ணிட்டு போறாங்க. எல்லாத்தையும் எல்லாருக்கும் நடக்கும், எல்லா ஜமாத்திலையும் நடக்கும். வீட்டுக்கு போனோடனே கொண்டாடி போயிடும். எங்கெங்க போறீங்க? இன்னைக்கு முக்கியமான குரான் வசனம் பத்தி பேசணும் அப்படின்னு நடந்தே இருக்காது. முக்கியமான குரான் வசனம் சரி படுங்க, மனைவி சொல்லுங்க படுங்க. காலை சும்முக்கு வாங்க சொல்லணும். 5:30 5:30 மணிக்கு வாங்க சொல்லணும். வீட்டில் பெண்கள் கரெக்டாக எதுவும் சொல்லுவாங்க. இந்த 10 மணி நேரம் 12 வரைக்கும் ஆர்குமெண்ட் அவர் பக்கம் தூங்கிட்டு இருக்காரு. என்ன நயமாக்குங்க ஒரு 7-8 மணி வந்து என்ன தகுதி படுத்து கிடக்கு போறியா? மனைவி சொல்லு. அவன் பொய் எத்தனை பொய் நம்ம மறந்தாங்க. அது இந்த பொய் சொல்லல. நபிகள் பெருமான சண்டை சச்சரவு வராமல் இருப்பதற்காக பொய்யை சொல். இன்னும் சொல்ல போனால் 2 பேரை சேர்த்து வைப்பதற்கு பொய் சொல்வது சுன்னத். அப்படி நபிகள் 2 பேர் சண்டை வச்சிருக்கான், கசப்புல இருக்கான். அந்த கசப்பை நீக்கி பொறாமை நீக்கி காழ்ப்புணர்ச்சி நீக்கி 2 பேரை பத்தி 2 பேரையும் நல்லது சொல்லி சேர்த்து வை. ஒரு நாள் பொய்யை சொல்லு. அந்த பொய் சொல்லு.
3 நாளைக்கு ரொம்ப நாளைக்கு சொல்லி சொல்லி
கோல் சொல்றது என்ன? கோல் சொல்றது அது உண்மைதான். அந்த உண்மையை சொல்லாது.
துப்புரவு இல்லை பொருள்.
கோல் உண்மைதான், பொய்யாவா இருக்கும் நடந்துதான் சொல்லலாம். கோளுக்கும் குளத்துக்கும் வித்தியாசம் தெரியுமா? கோளுக்கும் குளத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. குளம்னா குளத்துக்குள்ள கோல் இருக்கும். அப்படின்னா என்ன? உதாரணமா இந்த பள்ளிவாசல கார் வைங்க, மாநாடு போடுங்க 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 அப்படின்னு ஒரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறோம். அறிவிச்சோம்னா சில பேர் என்ன செய்வாரு, ஒரு 100 ரூபாய் ஒரு ஆள் என்ன செய்வாரு, ஒரு 10 ரூபா 5 ரூபாய் கொடுங்க, ரூபா போடுங்க, 5 ரூபா போடுங்க, கஞ்ச போய் இது போறோம். 5 ரூபா சில பேர் போட மாட்டாங்க, கஞ்ச போய் இருக்காங்க, ஒரு பைசா போடுங்க, இது போறோம். அவன் உலகம் அவனுக்கு என்ன? அவனுக்கு குறை பேசுறீங்களே, வயதுள்ளிக்குள் ஹுமசத்தின் ஹுமசா, குறை சொல்லி புறம் பேசி திரிபவர்களுக்கு கேடுதான், நாசம்தான் அப்படிங்கிறாங்களா? இதெல்லாம் சர்வ சாதாரண நடக்கும். ஒன்னாம் கஞ்ச இது போறோம். இதை கேட்டு பக்கத்துல கேட்டான் அவன்கிட்ட போய் ஒன்று கட்டுன்னு சொல்றான். இது பொருள். சமூக.